வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன். நான் சத்யதேவ் ரோஷன் பேசுகிறேன். இன்றைக்கி கோபம், மன அழுத்தம், பதட்டம் இந்த மாதிரி சூழ்நிலையிலேருந்து எப்படி சுலபமாக வெளியில் வர்றதுங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல கோபம் வரும்போது என்ன நடக்குதுங்கிறத பார்க்கலாம். ஒருத்தர் நம்ம மேலே கோபப்பட்டாங்கன்னா என்ன ஆகும்னா, அவர்கிட்டிருந்து வரக்கூடிய காந்த அலைகள் வந்து கத்தி மாதிரி வந்து நம்மளோட ஹார்ட் சக்கராவை தாக்கும். அதையும் தாண்டி நம்மளோட இதயத்தவே தாக்கும். அப்போ என்ன ஆகும்னா, இதயம் வந்து பலவீனமாகி இரத்த ஓட்டம் வந்து தாறுமாற இயங்க ஆரம்பிக்கும். அதனால உடம்புல ஒட்டுமொத்த உடம்புலையும் மோசமான ஒரு ரசாயன மாற்றம் வந்து ஏற்படும். இந்த மாதிரி ஆகும்போது என்ன ஆகுன்னா, உடம்புல சமநிலை இல்லாமல் நம்ம ஒரு விதமான தன்மைக்கு மாறிடுவோம்.
இதனால
இது தான் கோபம்ங்கிறோம். நம்ம நார்மலாக ஒருத்தர் நம்மக்கிட்ட அன்பு காட்டினாங்கன்னா அவங்கக்கிட்ட இருந்து வர்ற காந்தலை மென்மையாக வந்து நம்ம தடவி குடிக்கிற மாதிரி இருக்கும். ஒருத்தர் கோபப்பட்டாங்கன்னா அந்த காந்தலை வந்து நம்மளை கடுமையாக தாக்கும், கத்தி மாதிரி தாக்கும். இப்போது இப்படி கையை இப்படி தடவி கொடுக்கறதுக்கும் இப்படி குத்துறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. இப்படி அடித்தான்னா அவ்வளோ வலிக்காது, ஆனால் இப்படி பாயிண்ட்டாக வச்சு குத்துனோம்னா வலிக்கும்.
மேலே அந்த மாதிரி தான்.
அந்த மாதிரியான காந்தலை வந்து நம்ம மேலே மோதும் போது தான் நமக்கு கோபம் ஏற்படுது. அதே மாதிரி தான் வெளியில் மோசமான சூழ்நிலை வரும்போதும் அந்த சூழ்நிலையாலையும் அந்த ஃப்ரீக்குவன்சி வந்து நம்ம கத்தி மாதிரி மோதி நம்மளோட இதயத்தையும் நம்மளோட ஹார்ட் சக்கராவையும் பாதிக்கும். அப்போ இதுலேருந்து எப்படி வெளியில் வர்றது அப்படிங்கிறது பார்க்கலாம். 4 விதமான சுலபமான பயிற்சிகளை நாங்கள் கொடுக்குறோம். இந்த நாளையும் செய்யலாம். நீங்கள் இதில் ஏதோ ஒன்று செஞ்சால் கூட உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். நீங்கள் எந்த மாதிரியான சூழ்நிலையில் இருக்கீங்களோ அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இந்த 4 பயிற்சியில் ஏதோ ஒரு பயிற்சியை நீங்கள் பண்ணிக்கோங்க. முதல் பயிற்சி நம்ம பார்க்கலாம்.
ஓகேங்களா?
நீங்கள் தண்ணி கொஞ்சம் எடுத்து வாயில் ஊற்றிக்கோங்க. கோபம் வந்துச்சுன்னா உடனே என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த ரத்த ஓட்டம் தான் முதல்ல பாதிக்கப்படும். உடம்புல ரசாயன மாற்றங்கள் மோசமாக இருக்கும். அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம உடம்புல நீர் சக்தி இருக்கணும். அதனால தான் டென்ஷன் ஆனால் உடனே தண்ணி குடிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் கோபமாக இருக்கும்போதும் பதட்டமாக இருக்கும்போதும் குழப்பமாக இருக்கும்போதும் உங்கள் பக்கத்தில் தண்ணி இருந்துச்சுன்னா ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து குடிச்சிருங்க. தண்ணி எடுத்து குடித்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு முத்திரை வச்சுக்கோங்க. உங்களோட சுண்டு விரலையும் பெருவிரலோட முனியும் இது மாதிரி இணைச்சிக்கோங்க. 2 கை விரல்களையும் இது பண்ணுங்கள்.
முனையையும் சுண்டு விரலோட
பெருவிரலோட முனையையும் ஒன்றா சேர்த்திக்கோங்க. சேர்த்திக்கிட்டு மடி மேலே வச்சுக்கோங்க. வானத்தை பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு 5 நிமிஷம் அமைதியாக இருங்க. வாய்க்குள்ளே தண்ணி ஊற்றிக்கோங்க. வாய்க்குள்ளே தண்ணி ஊற்றுனது வந்து முழுங்கக்கூடாது, அப்படியே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் இருந்தீங்கன்னா சல்லுன்னு அப்படியே இறங்கிரும். எவ்வளோ ப்ரெஷர் இருந்தாலும் எவ்வளோ விதமான பதட்டத்தில் இருந்தீங்கனாலும் மனம் வந்து சமநிலைக்கு கொண்டு வந்துடும். இந்த தண்ணியும் இந்த முத்திரையும் நீர் சக்தியை தூண்டக்கூடிய இந்த முத்திரையும் நம்ம பண்ணும்போது உடம்புல சமநிலைக்கு வந்துடும். ஓகே, அடுத்த பயிற்சி பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்ற மாதிரி வச்சுக்கோங்க. இது வந்து அஞ்சலி முத்திரைன்னு சொல்லுவாங்க.
இந்த முத்திரை வைக்கும்போது பஞ்சபூதங்கள் எல்லாமே சமநிலையில் இயங்க ஆரம்பிக்கும். எல்லா கிரகங்களோட எனர்ஜியும் ஒரே முட்டா நமக்கு குவிய ஆரம்பிக்கும். அதனால தான் சாமி கும்பிட்றதுக்காக இந்த முத்திரையை நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த முத்திரையை கையில் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு ஓம் சாந்தி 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 அப்படின்னு சொல்லுங்கள். நான் சொல்கிறேன் அதே மாதிரி சொல்லுங்கள். இந்த முத்திரை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு கண்கள் மூடிக்கிட்டு ஓம் சாந்தி சாந்தி சாந்தி, ஓம் சாந்தி சாந்தி சாந்தி, ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. இந்த மாதிரி சொன்னீங்கன்னா இமீடியட்டாக அப்படியே இறங்க ஆரம்பிச்சிடும். ப்ரெஷர்லாம் அப்படியே ரிலீஸ் ஆயிரும். இது மாதிரி நீங்கள் ஓம் சாந்தி ஓம் சொல்லி 9 முறையிலேருந்து 27 முறை வரைக்கும் சொல்லலாம். சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அது சரியாயிரும். இன்னொரு முறை என்னென்னா, ஒரு கையை வந்து இடது கை எடுத்து இப்படி வச்சுக்கோங்க. பின் தலையில் பிடிச்சிக்கோங்க. பின் தலையில் பிடிச்சிக்கிட்டு இந்த பக்கத்தில் ஒரு சதை இருக்கும். அப்படியே இந்த சதையை வந்து இப்படியே பிடிச்சிக்கோங்க. நல்லா அழுத்தி பிடிச்சிக்கோங்க. லைட்டாக வலிக்கிற மாதிரி இருக்கும், இருந்தாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி அழுத்தி பிடிச்சிக்கோங்க. ஒரு 20 செகண்ட் அந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. மறுபடியும் இந்த கையை வச்சுக்கோங்க. அடுத்து ஆப்போசிட் கையை வச்சுக்கிட்டு அதே மாதிரி இந்த பகுதியில் இப்படி அழுத்தி பிடிச்சிக்கோங்க. ஷோல்டருக்கு கீழே வரக்கூடிய அந்த சதை இது மாதிரி 20 செகண்ட் பிடிச்சிக்கோங்க. 20 செகண்ட் 20 செகண்ட் பிடிச்சிங்கனாலே போதும், உங்களுக்கு அப்படியே நல்ல ஒரு பிளட் சர்க்குலேஷன் நல்லா நார்மலாக ஆகிறது உணர ஆரம்பிக்கலாம். இப்போ அடுத்த பயிற்சி வந்து ரெண்டு கையும் பின்னாடி இப்படி பிடிச்சிக்கோங்க. நெஞ்சு பகுதி வந்து முன்னாடி தள்ளுங்க. முன்னாடி தள்ளிக்கிட்டு தலையும் பின்னாடி தள்ளுங்க. கையை வந்து முன்னாடி தலையை தள்ளுங்க. தலையை வச்சு பின்னாடி தள்ளுங்க. அப்படி ஒரு மாதிரி ஃபோர்ஸ் கொடுத்துக்கோங்க. பின்னாடி இருக்கிற கையால் தலையை முன்னாடி தள்ளுங்க. தலையால் பின்னாடி பிடிச்சிருக்கிற கையை பின்னாடி தள்ளுங்க. நெஞ்சு வந்து முன்னாடி நிமித்திக்கோங்க. நெஞ்சு பகுதி வந்து முன்னாடி இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு நல்லா ஆழமாக மூச்சு உள்ளே இழுத்து ஆழமாக மூச்சை விடுங்க. கண்ணை மூடிட்டு பண்ணணும். இந்த மாதிரி 9 முறையிலிருந்து 27 முறை வரைக்கும் மூச்சை நல்லா உள்ளே இழுத்து மூச்சை நல்லா வெளியிடுங்க. உங்களால் எந்த கம்ஃபர்டபுளான பொசிஷனில் இருக்க முடியுமோ கம்ஃபர்டபுளாக அது மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டாவே இது மாதிரி பண்ணுங்கள். இன்னொன்னும் கூட சொல்கிறேன், இதுக்கு கைகளை ரெண்டு இப்படி பின்னாடி முதுகை பிடிச்ச மாதிரி வச்சுக்கோங்க. உங்கள் ரெண்டு பாதங்கள், கை பாதங்கள் வந்து முதுகை தொட்ட மாதிரி இருக்கணும். முட்டி வந்து மேல் நோக்கி மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுக்கிட்டு மூச்சை விட்டுக்கிட்டே தலையை கீழே குனிங்க. மூச்சு இழுத்துக்கிட்டே தலையை மேலே தூக்கணும். மேலே தூக்கி அப்படியே ஒரு 4 செகண்ட் மூச்சை நிறுத்துங்க. மூச்சை விட்டுக்கிட்டே கீழே வாங்க.
மூச்சு விட்டுக்கிட்டே கீழே வர்றோம், மூச்சு இழுத்துக்கிட்டே மேலே போகிறோம். 4 செகண்ட் மட்டும் மூச்சு அப்படியே நிறுத்துகிறோம். மறுபடியும் மூச்சு விட்டுக்கிட்டே கீழே வர்றோம். அதுக்கப்புறம் நார்மல் பொசிஷனில் வந்துடணும். இந்த மாதிரி நீங்கள் 4 முறையிலேருந்து 9 முறை பண்ணிங்கன்னா உடனடியாக ரிலீஃப் ஆகும். இது ஒரு அற்புதமான ஒரு முறை. இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு ப்ரெஷர் வரும்போது, மனப்பதட்டத்தில் இருக்கும்போதும், டென்ஷன் ஆகும்போதும், கவலையோடு இருக்கும்போதும் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உடம்புல நிறைய பிராண சக்தி வரும், ரத்த ஓட்டம் சூப்பராக இருக்கும், ரசாயனங்கள்லாம் வந்து நல்லபடியாக இயங்க ஆரம்பிக்கும் உடம்புல. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உடனடியாகவே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஓகேங்களா? இந்த பயிற்சி நீங்கள் செஞ்சு உங்கள் மனநிலையை நல்லா அற்புதமாக மாற்றிக்கோங்க. நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன்.